Karnataka மாநிலம் பெங்களூருவில் காலையில் துணை முதலமைச்சர் dkshivakumar வீட்டுக்கு வந்த முதலமைச்சர் சித்தராமையா அங்கு அவர் அளித்த இட்லி நாட்டுக்கோழி கறிக்குழம்பை ருசித்து சாப்பிட்டார். இந்த காலை விருந்து கர்நாடக அரசியல் சூழலின் கொந்தளிப்பை தணித்திருக்கிறதா? விரிவாக பார்க்கலாம். கர்நாடக மாநிலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதலமைச்சராக சித்தராமையா பதவியேற்றார். அந்த தேர்தலில் காங்கிரஸ் பெற்ற பெருவாரி வெற்றிக்கு வித்திட்டவர் அக்கட்சியின் மாநில தலைவராக சுற்றி சுழன்று வேலை பார்த்த dkshivakumar. ஆட்சிக்கு வருவதற்கு உழைத்த மாநில தலைவரான சிவகுமாருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. இரண்டரை ஆண்டுகளுக்கு பின் முதலமைச்சர் பதவி சிவகுமாருக்கு வழங்கப்படும் என்றும் சித்தராமையா அப்போது பதவியிலிருந்து விலகுவார் என்றும் ஆட்சி அமைந்த போது கட்சி மேலிட தலைவர்கள் முன்னிலையில் வாய்மொழி ஒப்பந்தம் போடப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. அதன்படி காங்கிரஸ் ஆட்சி அமைந்து இரண்டரை ஆண்டுகள் முடிவடைந்த நிலையில் முதலமைச்சர் பதவி தனக்கு வேண்டும் என்று சிவகுமார் உறுதியாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகின. சித்தராமையா அந்த பதவியை விட்டுத்தர மாட்டேன் என்று மறைமுகமாக கூறி வந்தார். இருதரப்பு ஆதரவாளர்களும் தங்கள் தலைவருக்குத்தான் பதவி என்று நேரடியாகவும் மறைமுகமாகவும் கூறி வந்தனர். மேலிடத்திலும் காய்களை நகர்த்தினர். இது காங்கிரஸ் ஆட்சியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்திய நிலையில் குழப்பத்திற்கு முடிவு கட்டும்படி கட்சி மேலிடம் உத்தரவிட்டது. அதன்படி துணை முதலமைச்சர் சிவகுமாரை தன் வீட்டுக்கு அழைத்து முதலமைச்சர் சித்தராமையா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சிற்றுண்டி விருந்து அளித்தார். இட்லி, சாம்பார், உப்புமா என நீண்ட காலை உணவு அமர்க்களப்பட்டது. இதைத் தொடர்ந்து முதல்வர் சித்தராமையாவை துணை முதல்வர் dkshivakumar Bengaluru Sadashiva நகரில் உள்ள தன்னுடைய இல்லத்திற்கு சிற்றுண்டிக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். சிவகுமாரின் அழைப்பை ஏற்று அவரது வீட்டுக்கு முதல்வர் சித்தராமையா வருகை தந்தார். இருவரும் ஒன்றாக அமர்ந்து காலை உணவு சாப்பிட்டனர். இட்லி, நாட்டுக்கோழி கறி குழம்பு என சுவையான உணவு வகைகள் பரிமாறப்பட்டன. இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இரு தலைவர்களும் இருவரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம், எங்களுக்குள் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்று தெரிவித்தனர்.
ಆಮೇಲೆ ಬಹಳ ಮುಖ್ಯವಾಗಿ ತೀರ್ಮಾನ ಮಾಡಿರ್ತಕ್ಕಂಥದ್ದು, ನಾವಿಬ್ರೂ ಹೈಕಮಾಂಡ್ನವರು ಏನ್ ಹೇಳ್ತಾರೆ ಹಾಗೆ ಕೇಳೋದು. ಹೈಕಮಾಂಡ್ನವರು ಏನ್ ಹೇಳ್ತಾರೆ ಅದನ್ನ ಕೇಳೋದು. ಹೈಕಮಾಂಡ್ನವರು ಬಹುಶಃ ಆ ಈಗ ಅಸೆಂಬ್ಲಿ ಇರೋದ್ರಿಂದ ನಮಗೆ ಇಬ್ಬರಿಗೂ ಕೂಡ ಈ ಗೊಂದಲಗಳೇನಿದಾವೆ ಇದನ್ನ ತಿಳಿ ಮಾಡ್ತಕ್ಕಂಥ ಕೆಲಸವನ್ನ ಮಾಡಿ ಅಂತ ಹೇಳಿದ್ದಾರೆ.
கட்சி மேலிடம் என்ன கூறுமோ அதனை பின்பற்றுவது என நாங்கள் முடிவு செய்திருப்பதாகவும் சித்தராமையா தெரிவித்தார். அமர்ந்து பேசினால் பிரச்சனைகள் தீரும் என்பார்கள். எந்த கோபமும் சாப்பிடும் போது குறைந்துவிடும் என்பார்கள். அதுபோல கர்நாடக முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஒன்றாக அமர்ந்து சிற்றுண்டி விருந்துகளை மாறி மாறி அமைத்துக் கொண்டதன் மூலம் தங்கள் ஆதரவாளர்களுக்கும் கட்சி மேலிடத்திற்கும் உறுதியான சிக்னலை அனுப்பியிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம்.